இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம நெல் வயலுக்குள்ளே வளர்ந்த களை தான். அதாவது நல்லா இந்த ஆட்டுக்குட்டிக்கு அது மேலே இருந்ததை அறுத்துட்டு போயிட்டாப்புல அப்பா. பார்த்திங்கன்னா ரெண்டாவது உரம் போடுறதுக்காக நம்ம நெல் வயலில் களையை எடுத்து அப்படியே வரப்பு ஓரத்தில் அப்படியே வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு போவோம். அப்போ கிராமத்தில் நிறைய பெண்கள் இந்த ஃபுல் கை ஃபுல் ஹேண்டு சட்டை போட்டு தான் களை பறிப்பாங்க. காரணம் என்னென்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த கை எல்லாமே அந்த இலைகளோட சைடில் இருக்கிறது பிளேடு மாதிரி இருக்கும், அறுத்துரும், அப்படியே ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். நம்ம இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக அதை தான் பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம ஒரு செடியை கவனித்தோம். அது தரிசு நிலத்தில் வளரும்போது பார்த்திங்கன்னா கையால் பிடுங்க முடியாத அளவுக்கு ஆட்டுக்குட்டிக்கு அறுத்துருப்போம். அருவாள் வச்சு தான் அறுப்போம். அதே புல்லு தான் இங்கே நம்ம நடுவே நெல் வயக்குள்ளே பொடிசாக ஓரளவு ஹைட்டாக வளர ஆரம்பிக்கி. தரையில், அதாவது வெறும் தரையில் வளரும்போது நல்லா பெருசாக வளருது. நெல் நடுவுக்குள்ளே அது ஊடையில் வளரும்போது பார்த்திங்கன்னா அந்த சூரிய ஒளி கிடைக்காம அப்படியே நேராக வளர ஆரம்பிச்சிருது, கொடி வீச முடியல. இதை வச்சு நம்ம ஒன்று கற்றுக்கிடலாம். நமக்கான இடம் கிடைச்சா நல்லா பெருசாக வளர முடியும். அதாவது ஊடையில் வளரும்போது கொஞ்சம் சிறுசாக தான் வளரும் உங்கள் மாதிரியாக. என்ன தான் நம்ம படிச்சிருந்தாலும் இங்கே படித்தவங்க நிறைய கிராமத்துலேயும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெளியூரில் இருந்தோம் அப்படின்னா நம்ம தனிமையாக தான் இருப்போம். அதாவது தண்ணிக்குள்ளே வளருது அந்த களைச்செடி மாதிரி ஈஸியாக பிடுங்குற மாதிரி இருக்கும். இங்கே கிராமத்தோடு இருந்தோம் அப்படின்னா எல்லா சந்தோஷம், சொந்தக்காரங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து வாழ்வோம். நம்ம எங்கே போனாலும் ஃபைனலாக பார்த்திங்கன்னா சொந்த ஊருக்கே போகிறோம்னு சொல்லிட்டு வருவோம். அப்போ வரும்போது தான் தெரியும் பணம் ஓரளவு சம்பாதிச்சிருப்போம். நமக்கான அந்த சொந்தங்கள் நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்க.